தண்ணி ரொம்ப போடுறவங்க, தம் அடிக்கிறவங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இது வந்து இந்த naltrexone போட்டோம்னா அவங்களுக்கு அந்த போதை எதுக்கு எடுத்துக்கிறாங்க, அப்படியே ஒரு ரிலேட்டடான ஒரு ஃபீல், நல்லா அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அந்த சோகம்லாம் எல்லாம் தெரிஞ்சு போகும், வலி இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த naltrexone எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எவ்வளோ 50 மில்லிகிராம் நம்ம கொடுத்தோம்னா அந்த naltrexone போய் அந்த ரிசப்டர்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அதுக்கு அவங்களுக்கு அந்த ஃபீல் கொடுக்காது, அந்த குட் ஃபீலிங் கொடுக்காது. தண்ணி போட்டாலும் வந்து இன்னும் சோகமாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும், வலியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த அதுக்காக கொடுத்த ஏற்பட்ட மாத்திரை தான் இந்த naltrexone மாத்திரை. பட் இதே வந்து லோ டோஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, லோ டோஸ்னால் எவ்வளோ, 1 மில்லிகிராம்லேருந்து ஒரு 4 மில்லிகிராமில் இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு இன்ஃப்ளமேஷன், ஏதாவது புண்ணு ஆகிறது தன்மை கம்மியாகுது. ஆல்சோ நம்ம அந்த ஹீலிங் மெக்கானிசம் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. வணக்கம் மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் ரொம்ப வித்தியாசமானது. இது பார்த்தீங்கன்னா நம்ம இன்டகிரேட்டிவ் மெடிசன் அண்ட் ஃபங்க்ஷனல் மெடிசனில் naltrexone அப்படின்னு ஒரு மருந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறோம். இது இந்த 1980லேருந்து இந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த naltrexone எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 1980லேருந்து இந்த தண்ணி ரொம்ப போடுறவங்க, இந்த தம் அடிக்கிறவங்க, கண்ட்ரோலே பண்ண முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இது வந்து இந்த naltrexone போட்டோம்னா அவங்களுக்கு அந்த போதை எதுக்கு எடுத்துக்கிறாங்க, அப்படியே ஒரு ரிலேட்டடான ஒரு ஃபீல், நல்லா அப்படியே ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு அந்த சோகம்லாம் எல்லாம் தெரிஞ்சு போகும், வலி இருக்காது. இந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த naltrexone எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது எவ்வளோ 50 மில்லிகிராம் நம்ம கொடுத்தோம்னா அந்த naltrexone போய் அந்த ரிசப்டர்ஸ் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அதுக்கு அவங்களுக்கு அந்த ஃபீல் கொடுக்காது, அந்த குட் ஃபீலிங் கொடுக்காது. தண்ணி போட்டாலும் வந்து இன்னும் சோகமாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும், வலியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த அதுக்காக கொடுத்த ஏற்பட்ட மாத்திரை தான் இந்த naltrexone மாத்திரை. பட் இதே வந்து லோ டோஸில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, லோ டோஸ்னால் எவ்வளோ, 1 மில்லிகிராம்லேருந்து ஒரு 4 மில்லிகிராமில் இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு இன்ஃப்ளமேஷன், ஏதாவது புண்ணு ஆகிறது தன்மை கம்மியாகுது. ஆல்சோ நம்ம அந்த ஹீலிங் மெக்கானிசம் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. ஹீலிங் மெக்கானிசம்னா என்ன சொல்லுவாங்கன்னா, உடம்புல வந்து புண்ணாகுது இல்லையா, சின்ன சின்னதாக இன்ஃப்ளமேஷன் நான் சொல்லிகிட்டே இருந்தேன். அது சின்ன லெவல் ஆகி பெருசாக இருக்கிறப்ப தான் நம்ம தோல் சுருங்கிறது, கண் பார்வை கம்மியாகுது, மூளை வளர்ச்சி, அந்த மறதி வர்றது, இதெல்லாமே ஆகுது. அது வந்து இந்த லோ டோஸில் இது கொடுக்குறப்போ இது எல்லாத்தையும் பெட்டர் பண்ணுதுன்னா பாருங்களேன், வாவ். ஸோ இது அந்த ஹார்மோன்ஸ், என்டார்ஃபின் சொல்லுவாங்க, அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணி விடுது லோ டோஸில். அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஹீலிங் ஹார்மோன் சொல்லுவாங்க. ஓவரால் இன்ஃப்ளமேஷன், இந்த ஆட்டோஇம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எதிர்ப்பு சக்தி அணுக்கள் நம்மளவே தாக்குறது, அது வந்து கம்மி பண்ணுது. ஸோ இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கிற பேஷண்ட்ஸ் முட்டிக்கு முட்டி வலி இருக்கும், அந்த சரவாங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது, இந்த தைராய்டு ப்ராப்ளம், மல்டிபிள் ஸ்க்ளரோசிஸ், இந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் கண்டிஷன்ஸ்க்கு, சோரியாசிஸ்க்கு, அண்ட் கண்ணில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் லைக் மாலைக்கண் நோய், ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா, மேக்குலர் டீஜென்ரேஷன், இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. இது ஆல்சோ நம்ம ரொம்ப டிப்ரெஷனில் இருக்காங்க, ஒரு எதை எடுத்தாலும் சோர்வாகவே இருக்கிறது, நெகட்டிவாகவே இருக்கிறவங்களுக்கு இதை நம்ம லோ டோஸில் கொடுத்தோம்னா நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அண்டு எனக்கு ஒரு ஸ்வஸ்தாவே இல்லை, ஒரு ஆக்டிவாகவே இல்லைங்கிறவங்களுக்கும் இது ஹெல்ப் பண்ணுது. இன்க்ளூடிங் கேன்சர் பேஷண்ட்ஸு கூட அவங்களோட இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஸ்டாண்டர்ட் டோஸில் வந்து இது ஒரு ஓபியாய்டு ஆல்கஹால் டீஅடிக்ஷன் இது பண்ணுறதுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ பட் ஆனால் ஐ ஹெல்த்தில் நான் சொன்ன மாதிரி இந்த யூவிஐட்டிஸ் கண்டிஷன், கண்ணில் யூவிஐட்டிஸ்ன்னு சொல்கிற அந்த புண்ணு, இன்ஃப்ளமேஷன், தைராய்டு ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கு, ட்ரை ஐ பிரச்சனை இருக்கிறவங்களுக்குலாம் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த மாலைக்கண் நோய் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூட இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்டிக் நர்வ் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்களுக்கும் இது வந்து டெஃபினெட்லி யூஸ்ஃபுல். ஸோ இந்த naltrexone பற்றி இன்னும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாக வந்து நீங்கள் கேட்டுக்கலாம். ஒரு ஃபோனில் கூப்பிட்டு பேசுங்க. கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் நிறையா தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த டாபிக் மாதிரி வேறு ஏதாவது டாபிக் பேசுனாலும் நீங்கள் டெஃபினட்டாக கமெண்ட் பாக்ஸில் போடலாம். Will be more than happy to நாங்கள் பேசுகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நாம் வந்து இங்கே சசி ஐ கேர் சேலமில் இந்த மாதிரி புதுமையான என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டு ஆராய்ஞ்சு நாம் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்குறோம். இந்த மாதிரி இந்த ஜேர்னியில் நீங்களும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். And wellness is more important. இல்னஸை விட நாம் வருமுன் காப்போம் தான் ரொம்ப முக்கியமான இது. இந்த ப்ராக்டிக்கல் டேக்அவே ரொம்ப முக்கியமானது என்னென்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் லைன் மெடிசன் கிடையாது.
இது வந்து ஒரு supportive therapy to the actual medicines. And கண்டிப்பாக டாக்டரோட சூப்பர்விஷன் இல்லாமல் இதை வந்து எடுக்கவே கூடாது. நான் இது மட்டும் இல்லை, மற்றது நான் சொல்கிறதும் அதே மாதிரி தான். உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கங்க, இல்லைன்னா எங்கள்கிட்ட வந்து பார்த்துட்டு கரெக்டாக பார்த்துட்டு போட்டுக்குங்க. ரைட்டா? Thank you once again. Have a healthy wealthy life.